கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 34 27வது வசனம், வெளியின் விருட்சங்கள் தங்கள் கனியை தரும், பூமி தன் பலனை கொடுக்கும், அவர்கள் தங்கள் தேசத்தில் சுகமாயிருப்பார்கள். அன்பானவர்களே, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை. அதோடு மட்டுமல்ல, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு தேவன் தம்முடைய சித்தத்தை இப்படித்தான் என்று வெளிப்படுத்துகிற ஒரு வார்த்தை தான் இந்த வார்த்தை. ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்விலே ஒன்றை நன்றாக புரிந்து கொள்வோம். என்னை குறித்து தேவன் வைத்திருக்கிற திட்டம் எதுவோ அதை மட்டுமே நான் ஏற்றுக்கொள்வேன். உலகமும் சூழ்நிலைகளும் உறவுகளும் என்னை சுற்றி இருக்கக்கூடியதான எந்த வளையங்களும் எனக்கு கற்றுக் கொடுக்கிறத நான் நம்ப மாட்டேன், அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லக்கூடிய ஒரு விசுவாச தைரியம் நமக்குள்ள எப்பொழுதுமே இருக்க வேண்டும். நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்னே ஒன்று, கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறார் அதுதான். தேவன் தம்முடைய சித்தத்தை தம்முடைய பிள்ளைகளுக்கு என்னவென்று எழுதி வைத்திருக்கிறார். இதைத்தான் நம்முடைய எண்ணங்களும் இதைத்தான் நம்முடைய பார்வையும் காணப்படணும். பேச்சுக்கள், எண்ணங்கள் எல்லாம் இதை சுற்றியே இருக்கட்டுமே. அன்பானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற நல்ல வார்த்தை என்னன்னா, வெளியின் விருட்சங்கள், நம்முடைய வயல் வெளியில மரங்கள் வந்து என்ன செய்யுமா, நல்ல கனிகளை கொடுக்கும். அதுதான் கனிகளை கொடுக்கணுங்கிறது தேவருடைய சித்தமாக இருக்கிறது. நம்முடைய நிலைச்சல்ல விளைச்சல்ல நம்முடைய பூமி இருக்குதே, அது தன்னுடைய பலனை கொடுத்தே ஆகணும். ஆகவே நாம் கால் வைக்கிற, நாம் கை வைக்கிற, நாம் உட்காருகிற எந்த இடமுமே ஆசீர்வதிக்கப்பட்ட இடமாக தான் இருக்கணும். அதுதான் தேவனுடைய சித்தம். ஏனென்றால் தேவன் நமக்குள்ள இருக்கிறார். நம்முடைய உள்ளங்கைக்குள்ள, உடலுக்கு உள்ள ஏதாவது ஒரு வாசனை திரவியத்தை நம்ம வச்சிருந்தோம்னா, அது எந்த விதத்திலும் மனுஷனுக்கு தெரியாவிட்டாலும் அந்த பாட்டில், ஆனால் அந்த வாசனை வெளிப்பட்டே தீரும். அது எந்த மனிதனுடைய கையில் இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி. அதே போல தான் இன்றைக்கு எந்த மனுஷன் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாலும் அவனுடைய பூமி தன் பலனை கொடுக்கும். அவனுடைய முயற்சிக்கு நல்ல பலனை ஆண்டவர் கொடுப்பார். ஆண்டவருடைய நாமத்தினால் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஆகவே அப்படி கர்த்தர் கொடுக்கிற உயர்வை நிமித்தம் நீங்க இருக்கின்ற வீட்டில், ஊரில், கிராமத்தில், பட்டணத்தில், எந்த இடமா இருந்தாலும் சரி, அங்கே நீங்கள் சுகமாக இருப்பீர்கள். நீங்கள் சுகமாக இருப்பது தேவனுடைய சித்தம்தான். அதனால தான் யோவான் சொல்லுகிறார், பிரியமானவனே, உன் ஆத்மா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு என்று. ஆகவே நீங்கள் சுகமாயிருப்பது ஆவிக்குரிய வாழ்க்கையில் நல்ல ஹெல்த்தியா சுகமாக இருக்கணும். குடும்ப வாழ்க்கையில் அப்படித்தான், சாட்சியின் ஜீவியத்தில் அப்படித்தான், கையிட்டு செய்த வேலை தொழில்களில் ஊழியத்தில் நல்ல சுகமான ஒரு அனுபவம், ஒரு வளர்ச்சி இருந்தே ஆகணும். அது தேவ சித்தம். ஆகவே அன்பானவர்களே, அதைத்தான் இனி வரக்கூடியதான நாட்களிலே நமக்கு அனுபவிக்கும்படியான கிருபையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இனி வரக்கூடியதான நாட்கள் தடைகள் நாட்கள், தடைகள் எல்லாம் முறிக்கப்பட்ட நாட்கள், நாம் சுதந்திரிக்கிறதான நாட்கள். ஆகவே இந்த வார்த்தையை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அப்படி விசுவாசத்தோடு காத்திருங்கள். நீங்கள் கையிட்டு செய்கிறதான எல்லாவற்றிலுமே கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால மென்மேலும் உயர்வீர்கள். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரே, எங்கள் வாழ்விலே நாங்கள் படுகிற பிரயாசத்தை, முயற்சிகளை எல்லாம் கர்த்தர் தாமே அங்கீகரிக்கிறீர். ஆண்டவரே, அது நன்மைக்கேதுவாகவே நீங்கள் செய்து தருகிறீர். எந்த மனுஷனுடைய வாழ்விலுமே ஆண்டவரே ஒரு உயர்வும் மேன்மையையும் ஆண்டவரே நீர் முன்குறித்து வச்சிருக்கிறீங்கப்பா. உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்க வைராக்கியமாக இருக்கிறீர். ஆகவே சேனைகளின் கர்த்தருடைய கரம் எங்களை உயர்த்துவதற்காக நன்றி. ஒவ்வொருவரை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளும் எங்களுக்கு உயர்வின் நாளாக இருப்பதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.